வேலூர் லோக்சபா தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஏ சி சண்முகம், திமுக கதிர் ஆனந்த் இடையே கடும் போட்டி நிலவும் என்று தந்தி டிவியின் பிரம்மாண்டமான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் கூறப்பட்டுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக காணலாம் இந்த ஒரு காணொலி காட்சி வழியாக. முன்னதாக எலெக்ஷனுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் அப்படி தான் வச்சிருந்துருக்காங்க. அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் அப்படி தான் கூட்டணி அமைச்சு எலெக்ஷன்லாம் முடிஞ்சது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டாங்க. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தேமுதிக மற்றும் சில சிறிய கட்சிகள்லாம் இருந்தாங்க. இதெல்லாம் பழைய கதை. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இதனிடையே லோக்சபா தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது குறித்து தொடர்பாக பல்வேறு கருத்து கணிப்புகளும் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள லோக்சபா தேர்தல் தொடர்பான தந்தி டிவி நடத்திய பிரம்மாண்டமான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. அதன்படி வேலூர் தொகுதியில் தந்தி டிவி வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை தற்போது பார்க்கலாம். வேலூர் தொகுதியில் புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவில் அமைச்சர் துரைமுருகனின் மகனும் சிட்டிங் எம்பியுமான கதிரானந்த், அதிமுகவில் பசுபதியும், நாம் தமிழர் கட்சியில் மகேஷ்குமாரும் போட்டியிடுகிறார்கள். வேலூர் தொகுதியில் கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட ஏ சி சண்முகம் இந்த முறை தாமரையில் போட்டியிடுகிறார். ஆனால் தந்தி டிவி கருத்து கணிப்பு முடிவுகளின்படி வேலூர் தொகுதியில் கடும் போட்டி நிலவும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனினும் இந்த ரேஸில் ஏ சி சண்முகம் சற்று மேலோங்கி காணப்படுவார். இரண்டாவது இடத்தில் திமுக உள்ளது. அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்ல வாய்ப்பு உள்ளதாம். எனினும் வேலூர் தொகுதியை பொறுத்தவரை கடும் போட்டி நிலவுவதால் எந்த பக்கமும் போகலாம். அதாவது முதல் இரண்டு இடங்களில் உள்ள பாஜக, திமுக ஆகியவையிடையே கடும் போட்டி நிலவுகிறது என்பதே தந்தி டிவியின் கருத்து கணிப்பு முடிவாக உள்ளது. தந்தி டிவியின் புதிய கருத்து கணிப்புகள் முடிவுகள் படி புதிய நீதி கட்சி முப்பத்தி ரெண்டு சதவீதம் முதல் முப்பத்தெட்டு சதவீதம் வரை வாக்குகளை வெல்லும். திமுக முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வரை பெறும். அதிமுக இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு சதவீதம் வரை இருபத்தி ஆறு இருபத்தெட்டு சதவீதம் வரை வாக்குகளை வெல்லும். நாம் தமிழர் ஐந்து முதல் எட்டு சதவீதம் வரை வாக்குகளை கிடைக்கும். மற்றவை ஒன்று முதல் மூன்று சதவீதம் வரை வாக்குகள் வாக்கு சதவீத வங்கியானது கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் கூறப்பட்டுள்ளது என்பது பார்க்கப்படுகிறது.